Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திமுகவிற்கு எதிரான வாக்குகளை ஒன்றிணைக்க வேண்டுமென எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது வரவேற்கத்தக்கது. அவர் ஒருங்கிணைத்தால் மகிழ்ச்சி எனவும் இதில் முதன்மையான பங்காக என்னுடையது இருக்கும் என்றும், ஆனால் எல்லாரும் ஒன்றாக இருப்பார்கள், நான் மட்டும் தனியாக இருப்பேன் என நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தெரிவித்தார். கோவை விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது.
அது இந்த புதிய கல்விக் கொள்கையில் தான் வருது. அது இல்லந்தேடி கல்வி, இந்த பிஎம், அந்த ஸ்ரீ பிஎம் க இதெல்லாம் அதில் தான் வருது. ஒன்று, புதிய கல்விக் கொள்கையை நம்ம எதிர்க்கிறோமா ஏற்கிறோமா, அதில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா இல்லந்தேடி கல்வியை நம்ம ஏற்றிருக்கோம். நம்ம ஐயா ஜவஹர் நேசன் வந்து இந்த கல்வி திட்டத்தை வகுக்கிற குழுவில் இருந்து வெளியேறினதே இவங்க புதிய கல்விக் கொள்கையை அப்படியே ஏற்கிறாங்க, அதில் நமக்கு ஒன்றும் வேலை இல்லைன்னு தான் வெளியில் வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், வந்து கூட அவங்க நிறைய நேர்காணல்லாம் கொடுத்துருக்காங்க. கல்வி ஆய்வாளர்கள், மிகப்பெரிய வல்லுநர்கள், அறிஞர்கள் எல்லாமே சொன்ன சொல்ல சொல்கிறது என்னென்னா, இது நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் தான் சொல்கிறாங்க. இப்போ கல்விங்கிறது சுகமாக இருக்கணுமே ஒழிய சுமையாக இருக்கக்கூடாது. எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு பெரிய சுமை வந்து என் நாட்டில், நான் பிறந்த நாட்டில், இந்த நாட்டில் மட்டும்தான் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளோ பெரிய தடையாக இருக்குது. ஒரு மருத்துவம் படிக்கிறதோ அல்லது எதுவுமே, இப்போ மருத்துவத்திலே முதுகலை படிக்க மறுபடியும் ஒரு நீட் எழுத வேண்டியது இருக்குது. இப்போ பிஜி படிக்க மறுபடியும் ஒரு நீட். அப்போ இந்த தேர்வு தான் ஒரு சிறந்த மாணவனை தேர்வு செய்யுங்கிற முறை எப்படி மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடுவது சரியாக இருக்குதான்னு முதல்ல பாருங்க. எல்லாவற்றுக்கும் தேர்வு வைக்கிறவங்க நாட்டையே இவ்வளவு எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற தலைவர்கள் என்ன தேர்வு எழுதுறாங்க? எந்த தகுதியும் இல்லாத ஒருவர் இந்த நாட்டை ஆளுகிற தகுதியை பெற்ற முடியும். ஆனால் ஒரு வழக்கறிஞர் நீதிபதியாக தேர்வு எழுதணும், ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியாகவோ அல்லது மாவட்ட ஆட்சி பணிக்கோ இந்திய குடிமை பணிக்கு வரவோ தேர்வு எழுதணும். எல்லாவற்றுக்கும் தேர்வு தேர்வு தேர்வு. கல்வியிலே தலை சிறந்த நாடாக இருக்கிற தென்கொரியா எட்டு வயதில் தான் பிள்ளைகளை முதல் வகுப்புலேயே சேர்க்குது. நீங்கள் எட்டு வயதில் என் பிள்ளைகளை வந்து பொது தேர்வு எழுதுன்றீங்க. அந்த இடத்துல தோத்துருச்சுன்னா அது கல்விங்கிறது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நஞ்சாயிராதா? அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ளே போய் விழுந்து பள்ளிக்கூடம்ங்கிறதே ஒரு கொலைக்களம் மாதிரி ஆயிராதா? எப்படி அது வரும் பள்ளிக்கூடத்துக்கு? நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இப்போ இந்த ஆட்சியில் நீங்கள் அதை செய்தி ஆக்குறது இல்லை. இப்போ நீட்டு தேர்வு எழுதிட்டு தேர்ச்சி பெறுவோமோ இல்லையோங்கிற ஐயத்தில் ஒரு தங்கச்சி இறந்துருக்காளா இல்லையா? இறந்துருக்கால. அப்போ பன்னெண்டாவது படிச்சுட்டு ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்று வந்த பிள்ளைகளே இந்த நீட்டு தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் மன முதிர்ச்சி இல்லாமல் இறந்து போகிறாங்க. பன்னெண்டாப்புல தோற்று போகிறவங்க இறந்து போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சமூக சூழல் வந்து தோல்வியை வந்து நீங்கள் தோல்வியை வெற்றியின் தாயின்னு நீங்கள் கற்பித்து கொடுக்கல. தோல்வியோடு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இந்த சமூக கட்டமைப்பு வச்சுட்டு இது ரொம்ப கொடுமையாக இருக்குது. அது அதுவே எவ்வளவு ஏமாற்றான ஒரு வார்த்தை தம்பி. நீங்கள் கல்வியை வியாபாரமாக்கிட்டு நீங்கள் சம கல்வி சம உரிமைன்னு பேசுறது நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? கல்வி சமமாக இருக்கா? எல்லா அது சம உரிமையில் இருக்கா? ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வின்னு இருக்கா இல்லையா? அதான் கேள்வி. இருக்கா இல்லையா? பணம் இருந்தால் நீங்கள் நல்ல கல்வியை கற்கலாம். பணம் இருந்தால் நீங்கள் நீட்டு தேர்வு பயிற்சி போய் பெற்று தேர்வு அந்த இதுக்கு பயிற்சி எடுத்துட்டு சிறப்பு பயிற்சி எடுத்து தேர்வு எழுதலாம். பணம் இல்லைன்னா எத்தனை பிள்ளைகள் படிக்க வசதி இல்லாமல் இடைநிறுத்தம் செஞ்சுட்டு போகிறாங்கங்கிற ஆய்வு உங்ககிட்ட இருக்கா? அந்த கணக்கு இருக்கா? சொல்லுங்கள். நீங்கள் முதல் தர ஆசிரியர்களை எங்கே பணி நியமனம் செய்கிறீங்க? இரண்டாம் தர ஆசிரியர் A grade, C grade, B கிரேடுங்கிறீங்களா? அதில் அந்த ஆசிரியர்களை எங்கெங்கே பணி நியமனம் செய்கிறீங்க? நகர்ப்புறங்களில் இருக்கிற கல்வி கட்டமைப்பு சிற்றூர்களில் இருக்கா தம்பி? இருக்கா? இங்கே கழிவறை இருக்குது, விளையாட்டு திடல் இருக்குது, கணிப்பொறி இருக்குது, அதெல்லாம் எங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கா? சொல்லுங்கள். நான் பிறந்த ஊரில் இருந்த பள்ளிக்கூடத்தை அது இடிஞ்சு வச்சு வாக்கு செலுத்த மட்டும்தான் வச்சுருந்தோம். நான் இடிச்சுட்டு கட்ட போகிறேன்னா அரசு இப்போ தலையிட்டு அது கட்டுது. ஏன்னா என் சொந்த ஊர்னால அது அதை திருப்பி திருப்பி பேசுவாங்கிறதுனால கட்டுது. அப்படி எல்லா ஊர்லேயும் ஒரு சீமான் இருக்கணுமா? இருக்கணுமா? இருந்தால் தான் கட்டுவீங்களா? அப்போ நீங்கள் சம கல்விங்கிறது இருக்கா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்கள் அம்மா நூறு நாள் வேலைக்கு போகிறான், என் தங்கச்சி போகிறா, எங்கள் அக்கா போகிறான். அவ உப்புக்கு, ஊறுகாய்க்கு, பாலுக்கு, தயிருக்கு, அரிசிக்கு, பருப்புக்கு, எண்ணெய்க்கு என்ன சரக்கு மற்றும் சேவை வரி கட்டுறாலோ அதை தான் இந்த நாட்டில் அதானி அம்பானி மனைவிகளும் கட்டுறாங்க, அவங்க குடும்பத்திலுக்கும் கட்டுறாங்க. வரி இந்த நாட்டில் ஒன்றா இருக்குது, வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா? ஒன்றா இருக்கா? இங்கே எங்கே சம உரிமை சம கல்வி எங்கே இருக்குது? சம கல்வி சம உரிமை சட்டசபையில் இருக்குது. இங்கே பாருங்கள், அமைச்சர் பெருமக்கள் படிக்கிற பள்ளி அவங்க பெறுகிற கல்வியும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற கல்வியும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிற பெறுகிற மருத்துவமும் சாதாரண குடிமக்கள் பெறுகிற மருத்துவமும் சமமாக இருக்கா தம்பி? எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிக்கிட்டு இதில் சம கல்வி சம உரிமை வெற்று வார்த்தைகளை வச்சு ஏமாற்றிட்டு எத்தனை நாளைக்கு இப்படி பண்ணுவீங்க? எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க? சாதாரண சிற்றூரில் ஒரு வசதியும் இல்லாத படித்து வர்றவனு நகர்ப்புறத்தில் படித்து வரணும் பொதுத்திறன் போட்டியில் ஒன்றா பங்கேற்று வெற்றி பெறணுங்கிறது இது சம வாய்ப்பா? இது சம உரிமையா? இது சம கல்வியா? இதெல்லாம் கொடுமை. இது இவங்களே சமச்சீர் பாடத்திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அது சமச்சீர் பாடத்திட்டம், சமச்சீர் கல்வியா? பாடம் என் கையில், என் சிற்றூரில் நான் ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் வச்சிருக்கிற பாட புத்தகமும் நகரத்தில் வச்சிருக்க ஒரு மாணவனுடைய நகர்ப்புறத்தில் சென்னை தலைநகரில் கோவை மாதிரி முதன்மையான நகரங்களில் ஒரு மாணவன் வச்சிருக்கிற பாடத்து புத்தகமும் ஒன்று, பாடத்திட்டம் ஒன்று. கல்வி சமச்சீராக இருக்கா? சமமாக இருக்கா? சொல்லுங்கள் தம்பி, சமமாக இருக்கா? இங்கே படிக்கிறவனு குளிரூட்டப்பட்ட அறை, இவன் உட்கார்ந்து படிக்க நாற்காலி, இவனுக்கு த இவனுக்கு என்ன என்ன இவனுக்கு இருக்க கழிவறை வசதி இருக்குது, விளையாட்டு திடல் இருக்குது. இவனுக்கு இருக்கிற க வசதி அங்கே இருக்கா? சிற்றூரில் இருக்கா? கோயம்புத்தூரில் இருக்கிறது இந்தா அங்கே ஊரில் ஒரு கவுண்டம்பாளையத்தில் அங்கே இருக்குமா? ஒரு ஊரில் இருக்குமா? சொல்லுங்கள். ஒரு சிற்றூரில் ஈரோட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்குமா தம்பி? அப்புறம் சம சமச்சீர் பாடத்திட்டம், சமச்சீர் கல்வி முறையா? நீங்கள் சிற்றூர்கள்ல எல்லாம் மூ மூன்றாம் தர ஆசிரியர்களை தான் பணி நியமனமே செய்கிறீங்க. முதல் தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்தில் நீங்கள் பணி அமர்த்திடுறீங்க. பிறகு அதுவும் தனியார் பள்ளிகளை நோக்கி தான் அவங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம் போயிடுறாங்க. ஏன்னா அங்கே ஊதியம் கூட, வசதிகள் கூட எல்லாம். அப்புறம் ஒரு பண்பாட்டு நிகழ்வில் ஒரு உறவினராக நம்ம ஒரு குடும்பத்தில் நிகழ்வுல இதுக்கு இதில் என்ன அரசியல்? அரசியலுங்கிறது அரிசி பருப்பு உப்பு ஊறுகாயிலெல்லாம் வீட்டில் சாப்பிட்றதுல எல்லாமே அரசியல் இருக்குது. திருமணம் அந்த நிகழ்வு. நீங்கள் அரசியலுங்கிறது கொள்கை மாறலாம், கோட்பாடு மாறலாம், நிலைப்பாடு மாறலாம், ஆனால் மனித உறவு மாற முடியாது. புரியுதா? அதை போய் குழப்பிக்கிறாதீங்க. அதை இதையும் சேர்த்து தான் அந்த பண்பாடற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டில் கட்டமைச்சிட்டீங்க. இது எல்லாரும் பங்கேற்பாங்க. ஏன்னா இது எங்கள் குடும்ப நிகழ்வு, அதில் போய் பேசாதீங்க.
எடப்பாடி அவர்கள் வந்து தி
அதை நான் வரவேற்கிறேன். அவர் ஒருங்கிணைச்சா அதில் நான் மகிழ்ச்சி அடைவேன்.
அது உங்களுடைய பங்கு என்னவா இருக்கு?
என்னுடைய பங்கு இதில் முதன்மையான பங்காக இருக்கும். எல்லாரும் ஒன்றா நிற்பாங்க, நான் மட்டும் ஒன்றா தனியாக நிற்பேன்.
மறுபடியும் மறுபடியும் அங்கேயே வந்து நிற்கிறீங்க.
நான் மட்டும்தான் உருப்படியாக நிற்கிறேன் தம்பி. நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது இந்த நாட்டு மக்களுக்கும், இந்த மாதிரி ஊடகவியலாளர் உங்களுக்கும். கூட்டணி இல்லாமல் வெல்ல முடிகிறது எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறீங்க. கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யாரையும் ஒருத்தர் கேட்கலையே. கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க, கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்கள் ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே. கொள்கை இல்லாமல் கூட்டணி இருந்தால் வென்றலாம். இந்த நிலையை நீங்கள் வரவேற்கிறீங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், மனநிலை என்ன? நீங்கள் ஒரு நடுநிலையாக இருந்தால் அந்த மனநிலை என்னன்னு சொல்லுங்கள்.
தனியாவே தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்றாங்க. கூட்டணி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும்.
அதுதான் இப்போ நீங்கள் போய் இப்போ நீங்கள் போயிட்டீங்கல்ல, போய் கூட்டணியில் வச்சு போங்க. கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்கள் சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க. இது முழு சுதந்திரம் அந்த கட்சியில் இருக்குது தம்பி. இங்கே இப்போ நிற்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள், இருக்கலாம் போகலாம், யாருக்கும் கையில் காலில் சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல. முழு சுதந்திரம் இந்த கட்சியில் இருக்குது. நீங்கள் போகலாம், போய் சாதித்தவங்களும் சொல்லுங்கள். கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதித்த ஒன்றை சொல்லுங்கள், நான் கூட்டணி வைக்கிறேன். சீரமைப்புங்கிற முறை நாம் நாங்கள் கேட்குறது, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, முப்பது கோடி இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு. இப்போ நூற்றி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்கள் நிலைப்பாடு. அப்போ வேளாண் குடிமகன் எனக்கு அவர் போய் பேச வேண்டியதில்லை, நானே பேசிடுவேன். நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர், நான் மீனவன், நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன். இப்போ நான் என்னுடைய பிரதிநிதி போகிறாரு, அவர் ஒன்று என்ன பேசுகிறாரு என்ன பண்ணுறாருன்னு தெரியல. உங்களுடைய முடிவு. இப்போ நாங்கள் அதை அந்த மாதிரி செய்கிறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்லாத்தில் இருக்கிறாங்க. அதில் இப்போ நான் சொல்கிறேங்களே, எங்கள் மச்சான் எங்கள் எங்கள் அதெல்லாம் எனக்கு நோன்பு கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. அவங்களுக்கு தெரியும். நான் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுற அது அது இல்லை. உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமிய இல்லை. நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை, அவங்க உணர்வுக்கானவன், உரிமைக்கானவன், உயிரானவன். அதனால் அந்த நெத்தியில் திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டு நோம்பு கஞ்சி குடிச்சாலாம் இருக்குது, காட்டவா? அது தம்பி அதை விரும்புகிறாரு, செய்கிறாரு. அதில் போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது அவருடைய, அதனால் அவர் இப்தார் விருந்தில் தொப்பியை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலை. அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. போனார், சாப்பிட்டாரு, போயிட்டார். அது அவர் விருப்பம். நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால் என்ன பிரச்சனை? அதனால் வந்த தீங்கு என்ன? ஒன்றும் இல்லை, இல்லை, விட்டுருங்க, அவ்வளோ. மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறத யார் வேணான்னு சொல்லுவா? இதெல்லாம் ஒரு கேள்வி. அதை வரவேற்கிறீங்களா? அதுக்கு நான் எதிர்ப்போமா என்ன? வரவேற்போம். இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்குறது அது அது அவசியமற்றது. எங்கள் அண்ணன் இங்கே போவாரா இல்லை திமுக கூட இருப்பாரான்னு எங்கள் அண்ணன் திருமாவளவன் தான் கேட்கணும். என் தம்பி இப்போ பேசுகிறதுல நாங்கள் நீண்ட காலமாக மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம். அதுக்காக ஆறு மாதம் நான் சிறையிலே இருந்தேன், உங்களுக்கு தெரியும். இப்போ தொடர்ச்சியாக பாதிக்க இன்னைக்கு வரைக்கும் கைது. இன்றும் ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம். நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சுருக்கோம். தொடர் கைதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு ஆதரவாக ஒரு கூடுதலாக ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும். அதை போய் அதை ஏற்காமல் எப்படி எதிர்க்க முடியும்? கட்சிகள் இருக்கிற வரை அது தீர்வு காணப்படாது. மேலே இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்கிறது உணர்வு, உரிமை, உயிர் இதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு இவங்களுடைய வாக்கு, வரி, இந்த நிலத்தின் வளம், இது மூன்று தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸின் குறி. இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாற்றி இந்த மக்களை இந்த இலவச வெற்று அறிவிப்புகள் இந்த இதில் அறிவிச்சிட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்கணுங்கிறத தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு, நலம், அவருடைய எதிர்காலம், பாதுகாப்பு, அதை பற்றி கவலையே கிடையாது, கவலையே கிடையாது. இது ஒரு தொடர் கதையாக இருக்குது. அதுக்கு ஒரு முற்று வைக்கணும். எல்லை தாண்டி வர்றாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு. கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டால் அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லை தாண்டி போகிறாங்களா இல்லையா? ஏன் அவனை கைது பண்ணுறதில்ல? இந்த கேள்வி. அப்போ நான் என்ன மீனவன்? ஆ பார்த்தீங்களா? இப்போ இப்போ தெரியுதா? இப்போ என் அரசியலுக்கு வந்துட்டியே. நீயே என்னை ஒத்துக்கலை இந்தியன்ட்டு. நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம்பா. திராவிடர் யார் யார்? ஆந்திராவில் வாழுகிறவர், கர்நாடகாவில் வாழுகிறவர், கேரளா வாழுகிறவர்லாம் ஆந்திரர்னா, தெலுங்கு திராவிடர்னா. சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியாக சிங்களம் கைது செய்ய கலந்தாய்வுங்கிறது தேர்தல் நெருங்குது இல்லையா? அதை எப்படிலாம் நம்ம எதிர்கொள்ளணும்?
அந்த புதிய கட்டமைப்பின்படி நிர்வாக நியமனம் செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள்.
எங்களுக்கு வந்து எங்களுடைய பலம் எது பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த கேட்குறீங்க, இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது. அது தேர்தல் நேரத்தில் நான் போட்டியிடுறதே நாங்கள் போட்டியிடுறத சொல்ல மாட்டீங்க. ரெண்டாவது, மற்றும் பலரில் தான் நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம், இன்னும் இருக்கோம். நாங்கள் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். அப்போ அந்த நிலையில் எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை. அப்போ நாங்களே ஊடகமாக மாறணும். ஒன்று, எங்களுக்கு பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. நீங்கள் ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்பிங்க. இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்து வாக்க வாங்கினீங்க, இப்போ ரெண்டாயிரம் கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க. இப்படி பல இதுகளை நீங்கள் செய்வீங்க. எங்ககிட்ட அது இல்லை. அப்போ இந்த மிக்சி தாரம், கிரைண்டர் தாரம், மூக்குத்தி தாரம், கொலுசு தாரம், தோடு தொங்கட்டான் தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால் வாக்கு சேகரிக்க முடியாது. ஆனால் இந்த அநீதியை வீழ்த்த ஒன்று தான் செய்ய முடியும், படை வலிமையால் முடியும். அப்போ படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. எளிய சுமை இனிய பயணம், வேலையை சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு. இது எங்கள் கோட்பாடு. அப்போ பிரித்து பிரித்து வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது? நாங்கள் வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல. நான் வளர்கிறேன் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது, வளர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த தேர்தலை சுற்றிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. இது ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்ற வரை ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். வேறு எதாவது அவ்வளோதானே. மிக்.